அவர் சொன்னார், அவர் வரவும் வேண்டாம், நோய் தீரவும் வேண்டான்ட்டார். அவ்வளவு உரைப்பு. நாமளா இருந்தால் வயிற்று வலிக்கு சாமி மாத்திராள் நாம இந்த சாமி இல்லைன்னா அந்த சாமி கும்பிட்டா போயிரும்னா போகலாம், வாங்க போகலாம், ஏதோ ஒரு மொத்தம் நோய் தீர்ந்தா போதும், சாமி அப்புறம் பார்த்துக்கலாம், கோச்சிக்க மாட்டார், நம்ம சாமி தான் கோச்சிக்க மாட்டார்னு எதை வேணாலும் செஞ்சிருவோம். ஆனால் அவர் சொல்கிறாரு, வயிற்று நோய் தீர வேண்டாம், நோய் இருந்துட்டு போது நான் அவரை பார்க்க மாட்டேன் அப்படி இருந்தார். ஆனால் பெருமான் பார்த்தார், என்னையா இன்னுமே ஒரு போய் பார்க்க மாட்டேங்கிறேன்னு நேராக நம்பிக்கிட்ட போனார். என்னுடைய தொண்டன் ஒருவன் துன்பப்பட்டு கொண்டு இருக்கிறான், நீ போனீங்கன்னா அந்த நோய் தீரும் போ அப்படின்ட்டார். இவர் திருவாரூர்ந்து புறப்பட்டு திருப்புன்கூர் நோக்கி வரார். இவர் வருகிற செய்தியை முன்கூட்டியே தொண்டர்கள் ஓடி போய் முன்னாடி சொல்லணுங்கிறதுக்காக போனாங்க. போய் நேராக ஏயர்கோன் கலிக்காம நாயனார் இடத்துல உங்களை காண்பதற்காக நம்பி ஆரூரர் வந்து கொண்டு இருக்கிறார்னாங்க. நான் தான் அவரை பார்க்கவே கூடாதுன்னு நினச்சினேன், இவர் எதுக்கியா வராரு அப்படின்னு என்ன பண்ணார், நேராக தன்னுடைய வீட்டுக்குள்ளே போனார். ஒரு அறைக்குள்ளே போனார். ஒரு குருவால் எடுத்துக்கொண்டார். அவர் சேனாபதியாகவும் பணியாற்றுவார், அதனால் வாள் எடுத்துக்கொண்டார். நாம் உயிரோடு இருந்தால் தானே வந்து பார்ப்பார் அப்படின்னு கருதி அவர் என்ன பண்ணார், அந்த குருவால் எடுத்துக்கொண்டு தன்னைத்தானே மாய்த்து கொண்டார். இவர் அப்படி கத்தியில் குத்தி விழுந்து அந்த உதிரம் பாய இருந்த சூழலை மனைவியார் வந்தாங்க. கணவர் இல்லாமல் நானும் வாழக்கூடாதுன்னு நினச்சி அவங்களும் மாய்த்து கொள்ளலாம்னு போகிற நேரத்துக்குள்ளே வீதிக்கு வந்தாச்சு. ஐயா அங்கே பக்கத்தில் வந்தாச்சு, நம்பி ஆரூரர் வரார் வராருன்ட்டாங்க. இப்போ அம்மையாருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, அந்த அறை கதவை சாத்திட்டு நேராக வந்தாங்க. வீட்டில் பணியாளர் எல்லாம் சொன்னாங்க, தோரணம் கட்டுங்க, பூரண கும்பம் வைங்க, விளக்கேற்றி வைங்கன்னு எல்லார்ட்டையும் சொல்லிட்டாங்க. அதோடு மட்டுமல்ல, யாருடைய முகத்திலும் வாட்டம் இருக்கக்கூடாது. இப்படி வீட்டினுடைய தலைவர் இறந்துட்டார் என்ற செய்தி யாரும் சொல்லக்கூடாது, யாரும் கவலையோடு இருக்கக்கூடாது. அப்படி யாராவது இருந்தால் இங்கிருந்து கிளம்பிடு அப்படின்ட்டாங்க. அப்போ ஒரு தோரணம் அமைத்து பூரண கும்பம் என்கிற நிடைகுடம் தீபமெல்லாம் வைத்து அன்போடு வரவேற்கிறாங்க. நம்பிகள் வருகிறார், திருவடி பணிந்தாங்க. வரவேற்று இருக்கை கொடுத்து ஆசனத்தில் இருத்தி அர்ச்சனைகள் செய்து வணங்கி நிற்கிறாங்க. நான் ஏயர்கோன் கலிக்காமரை காணணும்னார். சுவாமி அவர் இப்போது உதவார். எப்படி அப்பூதியடிகள் சொன்னார், அது மாதிரி இப்போது அவர் உதவார், காண இயலாது அப்படின்னாங்க. அவர் சொன்னார், அவரை பார்க்காம நான் இங்கிருந்து போக மாட்டேன்ட்டார். ஏன்னா இறைவன் சொல்லியிருக்கிறார், நீ போன்னு இருக்கிறார், வந்திருக்கேன், அவரை பார்த்துட்டு தான் இங்கேருந்து போவேன் அப்படின்னு இருக்கிறார். அப்போ தான் வேறு வழி தெரியாமல் அம்மையார் சொன்னாங்க. பக்கத்தில் இருக்கிற அறையினுடைய கதவை திறந்து காட்டுகிறார்கள். அப்போ ஏயர்கோன் கலிக்காமர் அந்த கத்தியில் குத்தப்பட்ட நிலையில் உதிரம் பாய இறந்து கிடக்கிறார்.
நம்பிகள் கதவை திறந்து போனவர் பார்க்கிறார், என்னை பார்க்க மாட்டேன் என்று சொல்லி ஒரு அடியவர் உயிரை மாய்த்த பிறகு இந்த வாழ்வு வேண்டுமா? என்னை உன்னுடைய அடியாரை பாடுவதற்குத்தானே இந்த பிறவி எனக்கு கொடுத்த அம்ச. அப்படி இருக்கும்போது ஒரு அடியவர் என்னை பார்க்க மாட்டேன் என்று உயிரை மாய்த்து கொண்ட பிறகு வாழ்க்கை தேவைதானா அப்படின்னு அந்த வாளை எடுத்துக்கொண்டு தானும் அதே வாளில் இறந்து விட வேண்டும் என்று கருதி அந்த வாள் எடுத்துக்கொண்டார். தன்னை குத்துவதற்காக போகும் பொழுது பெருமான் அவரை உயிர்ப்பித்தார். இப்போ உயிர்ப்பித்து அவர் இப்படி எழுந்து பார்க்கிறாரு. நம்பிகள் தன்னைத்தானே குத்திக்க போறார். வேகமாக போய் கையை பிடிச்சிட்டார். சாமி இது பண்ணாதீங்க. எவ்வளவு கோபம் இருந்தது, அந்த கோபமெல்லாம் இவரை பார்க்க மாட்டேன், நான் உயிரே விடுவேன்னு இருந்தார். ஆனால் அதே சமயத்தில் இறைவன் மீண்டும் உயிர் கொடுத்த பொழுது நம்பிகள் தன்னை மாய்த்து கொள்ளப் போகிறார் என்று நினைத்த அப்படி கண்ணில் தெரிந்த மாத்திரத்தில் வேகமாக போய் பற்றி கொண்டு அதை தடுத்து நிறுத்தினார். அப்பொழுது அசரீரி வாக்கு ஒன்று எழுந்து இருவரையும் நட்புக்குரியவராக ஆக்கியது. அப்படியே ரெண்டு பேரும் அந்த வருத்தங்களும் கவலைகளும் முற்றிலுமாக நீங்கி நேராக திருப்புன்கூர் பெருமான்கிட்ட வந்து வணங்குறாங்க. வணங்கும் போது பாடி அருளியது தான் இப்போ நாம் பார்க்கிற அந்த நாளன் உன் அடைக்கலம் புகுத என்கிற இந்த பதிகமாக. இந்த பதிகத்தில் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் ஒவ்வொரு பாடலிலும் அது சொல்லுவார், உன்னுடைய திருவடி நான் வந்து இதன் பொருட்டு வந்து அடைந்தேன் அப்படின்னு சொல்லுவார். திருப்புன்கூருளானே என்று போற்றுகிற நிலையில் அந்த பதிகம் அமைய பெற்றிருக்கிறது. இதில் ரொம்ப ஆழமான கருத்து ஒரு பாட்டு இருக்குது, சிக்கலான பாட்டு அது. ரெண்டாவது பாட்டில் ஏயர்கோன் கலிக்காமருடைய அன்பு திறமும் கொடைத்திறமும் உணர்த்தப்பெறுகிறது. அவர் வந்து மழை இல்லாத காலத்தில் திருப்புன்கூர் பெருமானை வேண்டிக் கொண்டாராம். என்னென்னு, சுவாமி மழை இல்லாமல் பயிர்களும் உயிர்களும் வாடுகின்றன, நீ மழை கொடுத்தால் நான் 12 வேலி நிலம் தருகிறேன் என்று வேண்டிக் கொண்டார். சாமி பார்த்தார், மழையா கொட்டுச்சு, மழை நிற்கவே இல்லை. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வேகமாக ஓடி போனார். சாமி இன்னொரு 12 வேலி தர மழையை கொஞ்சம் நிறுத்துப்பான்னார். எனவே மழை பெய்வதற்கு 12 வேலியும் மழை நிற்பதற்கு 12 வேலி நிலமும் கொடுத்தவர் ஏயர்கோன் கலிக்காம நாயனார் என்கிற செய்தி இந்த ரெண்டாவது பாட்டில் கொடுத்துருக்கிறார். அப்படியே ரெண்டாவது பாட்டை பார்த்தீங்கன்னா தெரியும். வையகம் முற்று மா மழை மறந்து, மழையே இல்லை, வயலில் நீர் இலை, சுத்தமாக நீரே இல்லை. மாநிலம் தருவோம் உய்ய கொள்க, பெருமானே பெரும் நிலம் நான் தரேன், நீ அதை எடுத்துக்கொண்டு மழை கொடு. எனவே மாநிலம் தருகோம் உய்ய கொள்க என்று எங்களை என்ன ஒலி கொள் வெண் முகிலாய் பறந்து எங்கும் பெய்யும் மா மழை பெரு வெள்ளம் தவிர்த்து பெயர்த்து. ஆக தவிர்த்தும் பெயர்த்தும் பன்னிரு வேலி கொண்டு அருளும். அந்த நிலம் பன்னிரு வேலி. நீங்கள் அந்த தஞ்சை பகுதியில் இன்றைக்குமே வேலி என்ற சொல் பயன். ஏன்னா திருவாரூர் கோயிலை சொல்லும்போது 7 வேலிம்பாங்க, குளம் 7 வேலிம்பாங்க. அது மாதிரி அந்த வேலி என்பது ஒரு நில அளவு, அன்னைக்கு இருந்த ஒரு அளவீட்டு முறை. 12 வேலி கொண்டு அந்த மழை கொடுத்தார், மலையை நிறுத்தினார். அப்படிப்பட்ட பெருமானே உன் செய்கை கண்டு உன் திருவடி அடைந்தேன் என்று அவரை பக்கத்தில் வச்சுக்கிட்டே சொல்றார். யார் தெரியுமா? உனக்கு நிலம் கொடுத்த பெருமானியா, இன்னைக்கு எனக்கு அவர் நண்பர் ஆயிட்டார் அப்படின்னு மகிழ்ச்சியாக அந்த பாட்டை பாடி முடிக்கிறார். இதில் சிக்கலான பாட்டு 4வது பாட்டு. ஏன்னா எல்லாரும் அந்த பாட்டை வேறு வேறு வகையாக பொருள் எழுதியிருக்கிறாங்க. அந்த பொருள் என்னன்னு கேட்டால் இதில் சொல்லப்பட்ட அத்தனை பேரும் நாயன்மார்கள். நற்றமிழ் வல்ல ஞான சம்பந்தன், நாவினுக்கு அரையன், நாளை போவானும், கற்ற சூதன், சாக்கியன், சிலந்தி, கண்ணப்பன், கணம்புல்லன் என்று இவர்கள் குற்றம் செய்யினும். இப்போ நீங்கள் கீழிருந்து போங்க. கணம்புல்லர் என்ன குற்றம் செய்தார்? அவருடைய வரலாற்றை படிச்சிங்கன்னா தலைமுடியை அறுத்து திரியாக தீபம் ஏற்றினார். நீங்கள் அதை ஒரு குத்தம்னு சொல்லலாம், வச்சுக்குங்க. அவருக்கு சிவபெருமான் குத்தம்லாம் ஏற்றுக்கல, நான் புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போ நான் சொல்வது புரிந்து கொள்வதற்காக. தலைமுடியில் விளக்கேற்றினார், எனவே குற்றம். சரி, அடுத்தது கண்ணப்பர் என்னையா குற்றம் செய்தார்? அவர் தான் வாயிலிருந்து தண்ணி ஊற்றினார், தலையிலிருந்து பூ எடுத்து வச்சார், அவருக்கு போய் இறைச்சியை உணவாக வச்சார், செருப்பு காலை தூக்கி சிவலிங்கத்து மேலேயே வச்சார்ல, இதெல்லாம் குத்தம் இல்லையா? ஆமாய்யா, எல்லாம் குத்தம்தான், வச்சுக்குவோம். இந்த ரெண்டையும் குத்தமே வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்து வருவோம். சிலந்தி என்ன குத்தம் பண்ணுச்சு? சாமிக்கு நிழல் பந்தல் தானே அமைச்சிச்சு. ஆமாங்க, ஆனால் வாய் எச்சில்ல, எச்சில் தான் வாயிலிருந்து வந்த நூல், அதனுடைய வாயில் வருகிற நூல் எச்சில் தான். அந்த எச்சில் ஆகிய பந்தல் அமைத்ததில்லை, அது குத்தம் தானே, சாமிக்கு எச்சில் படக்கூடாதுல்ல. சரி வச்சுக்குங்க. உங்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் வச்சுக்கிறதுக்காக சொல்கிறேன், நான் சொல்லலை, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த பாட்டு சொல்றார். சாக்கியர் அவர் கல்லெடுத்து எறிஞ்சாருங்க, அது குத்தம் தானே. சரி, குத்தம்தான் வச்சுக்குவோம். அடுத்தது அதுக்கு முன்னே யார் இருக்கிறா? சூதர். அதாவது சூது விளையாடி அதில் வந்த பொருளை கொண்டு சிவனடியாருக்கு சோறு போட்டார். ஏங்க நல்லபடியாக சம்பாரிச்சு சோறு போடக்கூடாதா என்ன? சூதாட்டம் ஆடி தான் சோறு போடணுமா என்ன? அதனால் அது கூட ஒரு குத்தந்தாயா வச்சுக்குங்க. சரி, அடுத்து வருவோம். அதுக்கு மேலே போனால் இப்போ நாளை போவாரும் நாவுக்கரசரும் ஞான சம்பந்தரும் செய்த குற்றம் என்ன?
இந்த இடத்துக்கு தான் வரணும். இதை பிடிச்சா தான் நீங்கள் அங்கே இருக்கிறதுக்கெல்லாம் விளக்கம் தெரியும். இப்போ ஞான சம்பந்தர் மேலே என்ன ஒரு குத்தம் சொல்கிறாங்க, இந்த சமணரை கழுவேற்றும் போது இவர் சும்மா தானுங்க இருந்தார், அவர் பார்த்துக்கு வேண்டாம் விடுங்க பாவம் பொழைச்சி போகட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தா விட்டுருப்பாங்கல்ல. அதனால் எண்ணாயிரம் என்கிற அந்த சமணரை கழுயேற்றும் போது ஞான சம்பந்தர் தடுக்காதது குற்றம். சரி, அதையும் குத்தமாகவே வச்சுக்குவோம், இதெல்லாம் வச்சுக்கிறதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. அடுத்தது என்ன, அப்பர் சாமி செய்த குற்றம் என்ன? அதான் அக்கா தவத்தை விட்டுட்டு போய் சமணத்துக்கு போனார்ல, 60 வருஷமாக அங்கே தானே, 40 வருஷம் அங்கே தானே இருந்தார், அதனால் அது குத்தம். சரிங்க, இதெல்லாமே குத்தம் தானுங்க, வச்சுக்கலாமுங்க. திருநாளை போவா செய்த குற்றம் என்ன? இந்த ஒன்றை வச்சு தான் மற்றதெல்லாம் நீங்கள் சரிப்படுத்தணும். அவர் என்ன பண்ணார்? ஆதனூரில் பிறந்தவர், புலையர் குலத்தில் இருந்தார். கோயிலுக்குள்ளே போவதற்கு அனுமதி இல்லை அவருடைய காலத்தில். எனவே வெளியில் இருந்துக்கிட்டு அந்த பெருமானுக்கு குளம் வெட்டுவார். அவரை பசுவிலிருந்து பெறுகிற கோரோசனை, அதனுடைய நரம்புகள், அதனுடைய தோல், இதெல்லாம் இறைவனுக்குரிய கருவிகளுக்காக, இசைக்கருவிகளுக்கான தோலும், வார் பிடிப்பதற்கான வாரும், நரம்பு கருவிகளுக்கு பசுவினுடைய நரம்பையும் கொடுத்துருவார். அந்த பசுவில் வருகிற எந்த ஒன்றையும் தனக்காக வச்சுக்க மாட்டார். ஏன்னா அவருடைய தொழில் அந்த தலையாரி அப்படிங்கிற அந்த தொழில் அவருக்கு. அதுக்குன்னு ஊர் மக்கள் ஒரு நிலம் கொடுத்துருந்தாங்க. அந்த நிலத்தில் வருவது மட்டும்தான் தன் உணவுக்கு. ஆனால் மற்ற நேரங்களில் வரக்கூடிய இந்த பசுக்கள் வழியாக பிறகு அத்தனையும் திருப்பணிக்கே கொடுத்தாருங்க. சாதாரண ஒரு புலையர் என்கிற ஒரு குலத்தில் பிறந்த ஒருவர் தன்னுடைய ஊதியம் என்று ஒன்றை வைத்து கொண்டார். அடுத்தது இறைவனுக்கு தொண்டுக்காக ஒன்றை வைத்து கொண்டார். மக்கள் கொடுத்த நிலத்தில் வந்தது தனக்கு ஊதியமாகவும், ஆங்காங்கு இப்போ ஏதாவது ஒரு ஊரில் பசு இறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவரை கூப்பிட்டு சொல்லுவாங்க, அதை எடுத்துட்டு போவார். அது தோல், நரம்பு, அந்த கோரோசனை இதெல்லாம் எடுத்து பதப்படுத்தி பக்குவப்படுத்தி வச்சுக்குவார். எந்த கோயிலுக்கு தேவையோ செய்து கொடுப்பார். அந்த உணவு அவர் எடுத்துக்கொள்ள மாட்டார். இதுதான் அவருடைய நிலை. இப்படி தொண்டு செய்து கொண்டிருந்தவர் ஒரு நாள் தில்லைக்கு போகணும்னு நினைச்சார். நடையில் திருப்புன்கூரில் நந்தி விலகி அந்த வரலாற்றை விட்டுடுவோம். இங்கே தில்லைக்கு போகணும்னு நினைச்சாரு. ஒரு நாள் தில்லைக்கு வந்துட்டார். உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு அச்சப்பட்டு வெளியில் நின்றுட்டார். இப்போ போகலாமா வேண்டாமா? போகலாம். ஐயையோ, நாம் புலையராக பிறந்துட்டோம், இங்கே எல்லாரும் வேள்வி செய்கிறாங்க, இந்த புண்ணிய மண்ணில் நாம் நுழைவதற்கு தகுதி இல்லை என்று இவராகவே வருந்தி வெளியில் நின்றுக்கிட்டார். இது இவருடைய உணர்வே ஒழிய இறைவனுடைய அருள் அல்ல. இவர் அப்படி நினச்சிக்கிட்டார். அப்படி நினைந்து கொண்டு நின்றபோது தான் பெருமான் ஒரு நாள் கனவுல தோன்றி அந்தணர்களுக்கும் இவருக்கும் சொன்னார். நெருப்பை வளர்க்க சொன்னார். நீ மூழ்கி வான்னாரு, நெருப்பை வளர்த்து கொடுன்னார். போனார், வளர்த்தார், இறங்கினார், மேலே ஏறினார். யோகி மறையோகியாக வடிவம் பெற்றார். நேராக நடராச பெருமானோடு கலந்துட்டார். இப்போ அவர் செய்த குற்றம் என்ன?
அவர் தில்லை போன்னு நினைச்சது குத்தமா? இப்போ மற்றவர் மீது ஒரு குற்றம் சொன்னீங்கன்னா இதனால குத்தம் இதனால குத்தம் அப்படின்னு சொல்லலாம். அவர் தில்லை போகணும்னு நினைச்சது எந்த விதத்தில் குற்றம் ஆகும் நினைச்சு பாருங்க. அப்போ இல்லைங்க, அதெல்லாம் அந்தணர் தாங்க தில்லைக்கு போகணும் அப்படின்னா அது நான் அந்தணருக்குரிய கோயிலா என்ன? ஒவ்வொரு உயிருக்குமாகத்தானே ஆடுகிறான். ஒரு ஆளுக்காக ஆடலையே, இல்லை ஒரு இனத்துக்காக ஆடலையே. அவன் ஆடுவது கோடான கோடி உயிர்கள் ஊனத்திலிருந்து ஞானத்தையும் ஞானத்திலிருந்து ஆனந்தத்தை பெறுவதற்கல்லவா அந்த கூத்தாடி கொண்டு இருக்கிறான். உங்களுக்கு பராமரிப்பதற்காக அன்றைய அரசு உங்கள் கையில் கொடுத்தது. இது அரசர்கள் கொடுத்தாங்க, நீங்கள் நல்லா பார்த்துக்கிங்க வச்சுக்கிங்கன்னு கொடுத்துதானே ஒழிய அந்த நடராச பெருமானோ அல்ல எதுவோ ஒரு இனத்துக்குரியவர் அல்ல, அவர் எல்லா உயிருக்கும் உரியவர். அப்படிப்பட்ட பெருமானை சந்திக்கணும் போய் வணங்கணும்னு நினைச்சது எப்படி குற்றமாகும்? அப்போ குற்றமே இல்லாத பொழுது எப்படி குற்றம்னு பட்டியலில் சேர்த்தினார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள்? இது கேள்வி. அப்போ இந்த பாட்டில் எங்கேயோ ஒரு சிக்கல் இருக்குதுன்னு தெரியுது. அந்த சிக்கல் என்ன அப்படின்னு கேட்டால் இப்போ நான் மாற்றி சொல்ல போகிறேன். என்ன சொல்ல போனால் ஒரே ஒரு சொல்லு மட்டும்தான். இந்த பாட்டை அப்படியே படிச்சிங்கன்னா கணம்புல்லன் கண்ணப்பன் என்று இவர்கள் குற்றம் செய்யணும் இருக்குது பார்த்தீங்களா? அந்த இடத்துல என்று என்ற ஒரு சொல்லு இருக்குது பாருங்க. என்று இவர்கள், அந்த என்று இவர்கள் அப்படிங்கிற அந்த இடம் வரும்போது எல்லாருமே என்னென்ன பொருள் எடுத்துட்டாங்கன்னா மேலே சொல்லப்பட்ட இவர்கள் அப்படின்னு பொருள் எடுத்துக்கொண்டாங்க. நம்முடைய சென்னியப்பனார் ஐயா மட்டும்தான் இந்த இடத்துல அந்த என்று என்ற சொல்லுக்கு ஞாயிறு என்று பொருள். ஞாயிறுன்னு பொருள் எங்க இருக்குது? கச்சியப்ப முனிவர் அருளிய புராணத்தில் இருக்குது. எங்க பேரூரில் அந்த புராணம் பாடப்பட்ட இடத்துல ஒரு குறிப்பு வருகிறது. அந்த இடத்துக்கு சொல்லும்போது ஞாயிறை சொல்லும் பொழுது என்று என்ற ஒரு சொல் இடம்பெற்றிருக்கிறது. அப்போ இந்த இடத்துக்கு நீங்கள் வச்சு பாருங்கள். இப்போ நான் முன்ன சொன்ன பிரகாரம் குத்தம் இல்லாததெல்லாம் குத்தமாக தெரிகிற மாதிரி இருக்குது. இப்போ ஞாயிறு என்ற சொல்லை இந்த இடத்துக்கு போட்டிங்கன்னா ஞான சம்பந்த பெருமான் அவர் ஒரு ஞாயிறு, நாவுக்கரசர் ஒரு ஞாயிறு. ஏன் அருளாளர்களை ஞாயிறு என்று போற்றுவது தமிழ் மரபு. ஞானிகளை ஞாயிறு என்று போற்றுவதுதான் மரபு. அப்போ இந்த பாட்டில் அடுத்த வரியில் குற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டாரு அண்ணா. அவங்கெல்லாம் குற்றம் செய்ய மாட்டாங்கய்யா, நான் செய்யணும்னு அர்த்தம். அவர்களெல்லாம் குற்றம் செய்யாத செஞ்ஞாயிறாக சிவஞாயிறாக இருக்கக்கூடியவர்கள் மேலே இருக்கக்கூடிய அருளாளர்கள். எனவே கண்ணப்பர், கணம்புல்லர், இவங்கெல்லாம் ஞாயிறாக திகழ்பவர்கள். அதோட அந்த பொருளை நிறுத்திட்டாரு. எனவே குற்றம் செய்யினும் குணமென கொள்கும் கொள்கை கண்டு, நான் குற்றம் செய்யும் போது நீ குணம் என கொள்கிற கொள்கை கண்டு உன் திருவடி அடைந்தேன் என்று பொருளே ஒழிய, மேல இருக்கவங்களாம் குத்தம் செஞ்சாங்க, அந்த குத்தத்தெல்லாம் நீ மன்னிச்சுட்ட, அவங்க குத்தத்தை மட்டும் மன்னிப்ப, என் குற்றம் நான் மட்டும் மன்னிக்க மாட்டையா நீ அப்படிங்கிற மாதிரி கொண்டு போவது இறைவன் கருணைக்கு இழுக்கு என்பதை மறந்துடக்கூடாது. எனவே இந்த பாட்டில் இந்த சிக்கல் இருக்கிறது. ஆனால் எல்லா உரையாசிரியர்களும் எல்லா பேராசிரியர்களும் மேலே முதல்ல சொன்ன மாதிரி இவங்கெல்லாம் குத்தம் பண்ணிட்டாங்க, குத்தம் பண்ணிட்டாங்க, குத்தம் பண்ணிட்டாங்க. அவங்க குற்றம் உடையவராக இருந்தால் இறைவனோடு கலக்க இயலாது. ஞானம் என்பது என்ன தெரியுங்களா? பழுதில்லாதது ஞானம். சிவஞானம் என்பது எத்தகையது? அது குற்றமில்லாத ஞானம் என்பதுதான் நூல் சொல்லுகிறது. அப்படி ஒரு பதிஞானம் என்பது குற்றமில்லாத ஞானம். இவர்கள் அனைவருமே பதிஞானம் பெற்ற அருளாளர்கள். அவங்க வேறு ஒரு குற்றத்தை எப்படி செய்வாங்க? எனவே அந்த பாட்டில் குற்றம் என்பது நான் செய்திருக்கிறேன் பொருளாக எடுக்க வேண்டுமே ஒழிய இவர்கள் குற்றம் செய்தார்கள் என்று சொல்லக்கூடாது. இவர்களெல்லாம் ஞாயிறு, அதோட நின்று போச்சு. அந்த இடத்துக்கான பொருள் அதுதான். இவர்களெல்லாம் ஞாயிறு, நான் எப்படிப்பட்டவன்? குற்றமே செய்பவன். இது அவர் தன் தேவாரத்தில் பல இடங்களை கொடுத்திருக்கிறார். நான் குற்றமே செய்பவன், குற்றமே செய்பவன். எனவே என்னுடைய குற்றத்தை நீ குணம் என்று கொள்கின்ற கொள்கையை கண்டு உன் திரள் பொன் திரள் திருவடி வந்து அடைந்தேன் பெருமானே செரு திருப்புன்கூர் உளானே என்பதுதான் இந்த பாட்டில் இருக்கக்கூடிய ஆழமான கருத்து என்பதை மட்டும் நினைவில் வைத்து கொண்டு இப்பொழுது புன்கூர் பெருமானுக்கு இந்த தலம் திருப்புன்கூர் வைத்தீஸ்வரன் கோயில் நேர் மேற்கு பகுதியில் ஒரு 6-7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. இந்த இடத்துல இப்போ நாயனார் பிறந்த இடம் இருக்கு பாருங்க, ஏயர்கோன் கலிக்காம நாயனார். அவர் பிறந்த இடத்தில் கடந்த ஒரு 10 நாளுக்கு முன்பாக திருப்பணி தொடங்கப்பட்டிருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். என்னென்னா, நீங்கள் அந்த ஊருக்கு யாராவது தரிசனம் பண்ண போனவங்க இருந்தீங்கன்னா நினைவில் வைத்து கொள்ளுங்க. அந்த பெருமங்கலம் அப்படின்னு அந்த ஊர், அங்கே வைத்திய நம்முடைய கோயில் போய் பண்ண உள்ளே நுழைகிற பொழுது சுவாமி இருப்பார், அம்மை இருக்கும், விநாயகர் இருப்பார். 2 விநாயகர் இருப்பார். ஒன்று அக்னி மூனையில் ஒரு விநாயகர் இருப்பார், நிருதியில் ஒரு விநாயகர் இருப்பார். நிருதியில் இருக்கிற விநாயகப் பெருமான் சன்னதிக்குள்ளே தான் ஏயர்கோன் கலிக்காமருடைய திருமேனி சிறிய அளவில் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய தலம் அது.
அவருடைய வீடு தான் கோயிலாக இருக்கிறது. ஆனால் அந்த கோயில் இப்போ எப்படி இருக்குன்னா, அவருக்கு தனி சன்னதி இல்லாமல் விநாயகப் பெருமான் சன்னதிக்குள்ள ஒரு சிறிய திருமேனியாக வைத்திருக்கிறாங்க. இப்போ அந்த இடத்துல திருப்பணி தொடங்கப்பட்டிருக்கிறது. நாயனாருக்கு தனி சன்னதி அமைக்கக்கூடிய வண்ணமாக உள்ள நுழைகிற பொழுது இடது புறத்தில் இறைவனை வணங்கி கொண்டிருக்கிற கோலத்தில் அவருக்கு ஒரு கருவறை, அர்த்த மண்டபம், முன்னாடி மேலே இருக்கக்கூடிய விமானம் முதலான பணிகளும், சுவாமி அம்மை முதலான சன்னதிகளுக்கு இணைத்து ஒரு மகா மண்டபமும், சுற்று மதில்கள் விழுந்து கிடக்கின்றன. அந்த மதில் பணிகளை செப்பம் செய்து திருப்பணி செய்வதற்கு திருவருள் கூட்டி வைத்த நிலையில் கடந்த ஒரு 10 நாளுக்கு முன்பாக, சரியா நாளைக்கு சொன்னால் 15 நாளுக்கு முன், இன்றைய 14 நாட்களுக்கு முன்னாக அந்த திருப்பணி தொடங்கப்பெற்றிருக்கிறது. அதை அரண்பணியின் வாயிலாக பெருமான் செய்வதற்கு வாய்ப்பு தந்திருக்கிறார் என்ற செய்தியும் இந்த நேரத்தில் உங்களோடு தெரிவித்து, நாம் இப்பொழுது அந்த பணி, இப்போ எல்லாரும் இந்த தலத்து பெருமானை படிக்கிறோம். இந்த பதிகம் படிக்கும்போது அந்த திருப்பணியும் விரைவாகவும் நிறைவாகவும் நடைபெற வேண்டும் என்ற விண்ணப்பத்தை மனதில் வைத்து கொண்டு திருப்புன்கூர் சிவலோகநாதருடைய திருவடிக்கு இந்த பாடலை, அந்த திருப்பணி நல்ல முறை நடைபெற வேண்டும் என்று அனைவரும் இந்த நேரத்தில் விண்ணப்பம் செய்ய வேண்டும் என்று வேண்டி இப்பொழுது இந்த திருப்பதிகம் விண்ணப்பம் செய்யப்பெறுகிறது. திருச்சிற்றம்பலம்.